Pradeep Ranganathan மீதான பார்வை வந்து ஆடியன்ஸுக்கு மாறி இருக்கோ என்னவோ, சினிமா வட்டாரத்தில் மாறி இருக்கு. தனுஷா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், அந்த கேரக்டர்ல எப்படி வந்து ஆரம்பத்தில் வந்து இருந்ததோ அந்த மாதிரியான வந்து இந்த டூ கே கிட்ஸுக்கு வந்து அப்படி கொண்டு வந்து கொடுக்கணும்னு பார்க்குறாங்க.
காப்பி பண்ணி.
ஆமாம், காப்பி தான். அது உள்ளுக்குள்ள ஏதாவது ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் தான் நிறைய சொல்கிறாங்கல்ல, அது ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை ஏதாவது தனுஷ் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒன்று இதை ரிலீஸ் பண்ணலான்னு அப்படி குறுகிய அப்படி தானே தமிழ் சினிமா காலி ஆகிட்டு இருக்குது. பார்க்குற மூணாவது படம்னு நினைக்கிறேன். மூணு படமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அந்த ஆக்டிங் இருக்கு. Pradeep Ranganathan பெரிய வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா, இல்லை சிம்புவா, இல்லை தனுஷா, இல்லை விஜயா, அஜித்தா? Pradeep Ranganathan படம் எல்லாமே ஃப்ளூக்கில் ஓடிட்டு இருக்குது. அதில் ஒன்றும் அவனுக்கு நடிப்பு சரக்கும் இல்லை, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரே மாதிரி ஒருத்தன் பண்றான்னா அவங்ககிட்ட சரக்கு இல்லைன்னு போடும்.
விக்னேஷ் சிவன் அவர்கள் இயக்கத்துல Pradeep Ranganathan ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே ஒரு படம் சைன் பண்ணியிருக்காங்க. அது இப்போ வரைக்கும் இந்த படம் வருமா வராதா அப்படின்னே தெரியல. எல்ஐகே படம் தான் மறுபடியும் இப்ப ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சிருக்காங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன். டியூட் படத்துக்கு பிறகு Pradeep Ranganathan மீதான பார்வை வந்து ஆடியன்ஸுக்கு மாறி இருக்கோ என்னவோ, சினிமா வட்டாரத்தில் மாறி இருக்கு. அவங்க என்ன எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு பீரியடில் தனுஷா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், இந்த அந்த கேரக்டரில் எப்படி வந்து ஆரம்பத்தில் வந்து இருந்ததோ அந்த மாதிரியான வந்து இந்த டூ கே கிட்ஸுக்கு வந்து அப்படி கொண்டு வந்து கொடுக்கணும்னு பார்க்குறாங்க.
காப்பி பண்ணி.
ஆமாம், காப்பி தான், தனுஷோட காப்பி தான். நம்ம வந்து நீங்கள் வித்தியாசமான கேரக்டர் என்னவா இருக்கு, அப்படியே தனுஷோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய ஆரம்ப கால படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் என்ன மாதிரி வந்து அந்த கேரக்டர் வந்து பிரதிபலிச்சாரோ அப்படியே தான் வந்து காப்பி அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
இதை கொஞ்சம் ஸ்பீட் அப் பண்ணியிருக்காரு சார். அவர் ஸ்லோ பண்ணியிருப்பாரு, இதுல ஸ்பீட் அப் பண்ணியிருக்காரு சார்.
ஸ்பீடப் பண்ணியிருக்கான்னு கேட்டா தனுஷும் கிட்டத்தட்ட அந்த பேச்சோட டைலாக் டெலிவரி இதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்க, ஆக்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷோட ஆரம்ப கால படங்கள், இன்னைக்கு உள்ள படங்கள் கிடையாது. ஆரம்ப கால படங்கள் வந்து படங்கள் எப்படி வந்து ஒரு திருடா திருடியில எப்படி நடிச்சாரா அந்த மாதிரி தான் வந்து எல்லா படங்களும் இருக்கு.
இப்போ பாக்கணும்.
நீங்க ஒரே மாதிரியான கேரக்டர் நீங்க வந்து ஆக்ஷன் நீங்க கொடுத்தீங்கன்னா நிக்க முடியாது. ஒரு படம் விழுந்தா முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் Pradeep Ranganathan யாருன்னு கேட்பாங்க.
ம்
அந்த கே அந்தந்த படத்துக்கு மாறணும்ல. இப்போ நீங்க ஏற்கனவே உள்ள வந்து டிராகன் படத்தையும் பாருங்க, இந்த படத்தை நீங்க வந்து இப்போ வந்து டியூட் படத்தையும் பாருங்க, என்ன பெரிய அந்த கேரக்டர்ல டிஃப்ரென்ஸ் இருக்கு நீங்களே சொல்லுங்க. இந்த டூ கே கிட்ஸ் ஆஹா ஓஹோன்றதா நீங்க நினைக்காதீங்க. நாளைக்கே இன்னொருத்தன் வந்தான்னா உடனே அவனை வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா?
புரியுது.
எல்லாம் நீங்களே வந்து பாருங்க, என்ன ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு பாருங்க. தனுஷ் முதல்ல இந்த கேரக்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து காப்பி அடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஒரு கா ஒரு படத்துல இருந்து இன்னொரு படம் நமக்குன்னா எந்த சேஞ்சஸும் இருக்காது.
மற்ற வந்து இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் மற்றவங்க இருக்காங்கல்ல, இப்போ வந்து இதில் வந்து டிராகனில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிஷ்கின் வந்தார், இன்னும் ரெண்டு கதாநாயகிகள் வந்தாங்க, இன்னும் சொல்கிறேன் நான் அந்த மாதிரி அந்த மாதிரி இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாலும் சேர்ந்து தான் போகுது.
கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் வந்திருந்தாங்க.
பட் பிரதீப் ரங்கநாதனுக்காக மட்டுமே ஓடின படத்தை சொல்லுங்க. ஆரம்ப காலத்தில் சிம்புவோட கேரக்டர் எப்படி, த வந்து தனுஷோட கேரக்டர் எப்படி, அந்த மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க தவிர வித்தியாசமா இல்லை. ரெண்டாவது டியூட் படம் வந்து சர்ச்சை ஆயிடுச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் வந்து கமர்ஷியலாக வந்து இவங்க வந்து பெருசாக சக்ஸஸ் பண்ண மாதிரி தெரியல. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து அப்படிதான் போயிடுச்சு.
ஒரு கலவையான விமர்சனங்கள் இருக்கு.
ஸோ அதனால வந்து அடுத்த படம் வந்து இவர் எடுத்து நடிக்கிற படத்தை வந்து கேரக்டர் வந்து மாறணும். இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் நான் நினைக்கிறேன், இப்போ நான் இதை வந்து சொன்னேன்னா உடனே நயன்தாராக்கும் தனுஷுக்கும் சண்டை அப்படின்னு அப்படி. இதில் நயன்தாரா வந்து எதனால் இதுக்குள்ளே இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னா, தனுஷுக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில சர்ச்சையெல்லாம் ஓடிட்டு இருக்கு இல்லையா?
அந்த ஃபில் அவங்களோட வா கல்யாண சர்ச்சை
அந்த அதுதான் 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 அந்த கல்யாண இந்த க வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து இவருடைய இவருடைய பாடல் பயன்படுத்த வந்து படம் வந்து ஒன்று, அது தொடர்ந்து நீதிமன்ற வழக்கு, இதெல்லாம் வந்து அவங்க வந்து மனசை வச்சுக்கிட்டு ஏற்கனவே இங்கே ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்குது.
டாக்குமெண்ட்ரிக்கு அவங்க பர்மிஷன் கொடுக்கல,
என்னன்னு கேட்டீங்கன்னா தனுஷ் மாதிரி நடிக்கிறாரு, தனுஷ் மாதிரி நடிக்கிறாரு, அதுவே வெட்கக்கேடு. அதுவே சுயமா வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து அடையாளப்படுத்த விஜய் சேதுபதி இருந்தார், யாரையாவது சொன்னாங்களா இவர் இவரை மாதிரி நடிக்கிறாரு அவரை மாதிரி நடிக்கிறாரு? சிவகார்த்திகேயன் வந்துருக்கிறாரு கேட்டீங்கன்னா தனித்துவம் இல்லாம வந்து ஒரு யூனிக் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அதுல வந்து இவங்க இவ நயன்தாரா உள்ள வரதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா இவர் வந்தாருன்னா அப்படியே தனுஷ் வந்து காலி பண்ணிடுவாரு.
தனித்துவம் இல்லைன்னு சொல்றீங்க,
தனுஷ் அந்த அந்த வட்டத்தை தாண்டி வேற எங்கேயோ போயிட்டார் அவர். வேர்ல்டு வைடு இன்னைக்கு வந்து தனுஷோட வந்து நடிப்பை வந்து பாராட்டக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க.
போயிடுச்சு.
அது இட்லி கடை படம் தான் சொல்ல, அதுக்கு முன்னாடி அந்த ராயனா இருக்கட்டும் சொல்றேன், ராயன்லாம் வேற லெவல் நடிப்பு. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இதெல்லாம் குறுகிய எண்ணத்துல சில பேர் நினைக்கிறாங்கன்னா இவரை கொண்டு வந்தால் அவர் காலி பண்றாங்க, அவரை கொண்டு வந்தால் இவர் காலி. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாதுமா. சினிமா வந்து கார்பரேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஏதோ ரெண்டு படம் நாலு படம் ஓடிச்சுன்னா உடனே Pradeep Ranganathan Pradeep Ranganathan சொல்லிட்டு பெருசா வந்து பேசுறாங்க.
இப்போ இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டிருக்காங்க சார் பூஜை, ஏன் இன்னமும் ரிலீஸ் ஆகாம இருக்கு?
எனக்கு தெரிஞ்ச அந்த ப இல்லை அது உள்ளுக்குள்ள ஏதாவது ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் தான் நிறைய சொல்றாங்கல்ல, அது ஒரு காரணமா இருக்கலாம். இல்லை ஏதாவது தனுஷ் படம் ரிலீஸ் ஆகும்போது உடனே இதை ரிலீஸ் பண்ணலாம் அப்படி குறுகிய அப்படிதானே தமிழ் சினிமா காலி ஆகிட்டு இருக்குது. இல்லை இல்லை வந்து படம் சில
இல்ல சார், பொதுவா ஒரு படத்துக்கு வந்து ஏதாவது ஒரு பெரிய படங்கள் வருது அப்படின்னா ஒரு மாத்தி அமைப்பாங்க. இப்போ குட் பேட் அக்லி வரதுனாலதான் இட்லி கடை மாத்தி அமைச்சாங்கன்னு ஒரு கருத்து இருக்குதான்.
ம்
ஆனாலும் இந்த படம் காதலர் தினத்துக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாங்க, அடுத்தது செப்டம்பர் பதினெட்டு நாங்க, அடுத்தது அக்டோபர் பதினேழு நாங்க, இப்ப டிசம்பர் வந்தாச்சு, அடுத்த காதலர் தினமே சொல்றாங்களே சார்.
இல்லைம்மா இல்லைம்மா இன்னைக்கு இல்லைம்மா பொதுவாகவே எல்லா படமும் சொல்கிறேன், இந்த ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தியேட்டர்கள் கிடைக்கலன்றது ஒன்று இருக்குது. முதல்ல அந்த டைமில் இவங்க வந்து ஏற்கனவே தியேட்டர் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு வந்து தியேட்டர்கள் கிடைக்கல,
இல்ல சார், கதை மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா எங்கனாலும் ஓடும் இல்ல.
அது ரைட்டு. அதெல்லாம் அந்த காலம்லாம் மலையேறிடுச்சு. அந்த நீங்கள் சொல்கிற காலம்லாம் கிடையாது. இன்னைக்கு மூணு நாள் நாலு நாள் அதெல்லாம் வந்து ஐம்பது நாள் ஓடின கதைலாம் இருக்குது.
இன்னைக்கு வந்து ரீலீஸ் படம் பண்ணக்கூடிய படங்கள் ஓடுது, நல்லா ஓடுது. கரண்ட் வந்து ரிலீஸ் ஆகிற படங்கள் ஓட மாட்டேங்குது. அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் அந்த காலம் தான் போயிடுச்சு. இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் பார்க்குறான். இது ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவன் படம் ரிலீஸ் ஆகுதா, இவன் படம் ரிலீஸ் ஆகுதா, அன்னைக்கு டேட்டுக்கு ஏதாவது மலையாள படம் எதனா ரிலீஸ் ஆகுதா, அது நல்லா ஓடிடுமா, நம்ம படம் போயிருமா? ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஒரு வாரம் தான். அந்த ஒரு வாரத்தை கலெக்ஷனை பார்க்கணுன்ற நெ நெருக்கடி ஆயிடுச்சு. இல்லை Pradeep Ranganathan பெரிய வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா, இல்லை சிம்புவா, இல்லை தனுஷா, இல்லை விஜயா, அஜித்தா, சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு பிரச்சனைன்றது இருந்துட்டே இருக்குல்ல சார்.
நான் சொல்றேன், Pradeep Ranganathan படம் எல்லாமே ஃப்ளூக்கில் ஓடிட்டு இருக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. அதில் ஒன்றும் அவனுக்கு நடிப்பு சரக்கும் இல்லை, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரே மாதிரி ஒருத்தன் பண்றான்னா அவங்ககிட்ட சரக்கு இல்லைன்னு போடணும். அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்கம்மா. அந்த காலத்துல அப்படி பார்த்தா எவ்வளவு நடிகர் நான் சொல்ல முடியுமா? சுதாகர்னு சுதாகர்னு ஒரு நடிகர் வந்தாரு.
இல்ல சார், இந்த படத்துக்கு
அப்போ எல்லாரும் சொன்னா சொன்ன கேட்டா அவரு ஹேர் ஸ்டைல்லாம் வந்து கமல் மாதிரி இருக்கிறாரு. அப்புறம் ரவீந்தர்னு ஒரு நடிகர் வந்தாரு, அது கமல் மாதிரியே இருக்கிறாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஹேர் ஸ்டைல். இன்னொருத்தர் வந்து ராஜீவ்னு ஒரு நடிகர் வந்தாரு, அவர் வந்து கமல் மாதிரியே இருக்கிறாரு, ஹேர் ஸ்டைல்லாம் அப்படியே வச்சிருக்கிறாரு, அவரை மாதிரியே நடிக்கிறாரு, கமல் மாதிரியே வசனம் டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா. அது மோகன் வந்தாரு. இது மோகன் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனை காலி பண்ணிடுவார் போல இருக்குங்க. ஏன்னா விமன் ஆடியன்ஸ் எல்லாம் அப்படி இருக்கிறாங்க, மைக்கை பிடிச்சி பாடினாரே அப்படிங்க. கமல் கமலாவே இருக்கிறாரு. வந்தவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க. அது மாதிரி தனுஷ் மாதிரி இன்னும் பத்து பேர் வரலாம், தனுஷ் நிற்பான். காரணம் கேட்டீங்கன்னா அது இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை மெல்ல மெல்ல வந்து மாத்திக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. ஒரு படத்துல இருந்து அடுத்த படத்தை மாத்திக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்த சிம்புவா இன்னைக்கு இருக்கிறாரு. இன்னைக்கு எவ்வளவு மெச்சூரிட்டி இருக்கு சிம்புக்கு.
இல்ல
ஒரு ஒரு படத்துல தன்னை மாத்திக்கிட்டே வந்தாங்க, புரியுங்களா? இவன் வந்து நான் வந்து பார்க்குற மூணாவது படம்னு நினைக்கிறேன். மூணு படமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அந்த ஆக்டிங் இருக்கு, அந்த டயலாக் டெலிவரியா இருக்கட்டும், இது எல்லாமே ஏதோ ஃப்ளூக்கில். நான் கூட இந்த டியூட் படம் கூட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சரத்குமார் நல்லா நடிச்சிருந்தாரு. அவர் அவருடைய அவர் நடிக்கிற படமே கிடையாது ஆக்சுவலா. சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணி பார்த்துருக்கீங்களாமா எந்த படத்துலயாவது?
ஆஹ் அந்த வடிவேலோட அந்த
வடிவோட பண்ணதெல்லாம் உடனே எடுத்துப்பீங்க அந்த படத்தை வந்து கட்டினா வந்து அந்த நான் சொல்றது அது கிடையாது. எந்த படத்துலையும் வந்து கட்டினா வந்து ஒரு ஆக்ஷன் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காமெடியெல்லாம் நடிச்சது கிடையாது. அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வந்து ஒரு ஒரு காமெடியாக ஒரு அமைச்சர் கேரக்டர், ஒரு பால்வளத்துறை அமைச்சராக இருந்தாங்கன்னா அந்த கேரக்டர்லாம் அவ்வளோ வந்து காமெடியாக பண்ணியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பெரும்பாலும் வந்து சரத்குமார் அப்படி பார்த்ததே கிடையாது. காமெடிக்கெல்லாம் செட்டே ஆக மாட்டார்.
நீங்க அப்போ நமிதா அவரோட நடிச்ச படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன் சார்.
ஆனால் வந்து அவர் நடிச்சிருப்பார். அது நான் பார்த்துருக்கேம்மா. நீங்க சொல்றது வந்து கேட்டீங்கன்னா வந்து வடிவேலோட, ஆமா வடிவேலோட சேர்ந்து என்ன படம், ஆ ஏ இன்னொரு படம், அது வடிவேலோட சேர்ந்து காமெடி பண்ணியிருப்பாரு.
ஏயின்னு படம். ஏய்
பஸ்ஸில் ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா மெரிச்சிட்டு போய் ஏறுவார். இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
அல்ல, அந்த படம் ஃபுல்லாவே காமெடி ஜானர்ல இருக்கும்.
தங்கச்சியோட படம் ஃபுல்லாக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஆக்ஷன் மூவில தான் வந்து முடியும், பெரிய இதில் சொல்ல முடியாது. பட் இந்த படத்துல வந்து ஒரு காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்க மாதிரி நான் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கும். ஒரு பால்வளத்துறை அமைச்சராக வந்து நடிக்கிற மாதிரி ஒரு சீரியஸ் கேரக்டரா காமெடி கேரக்டரா ஒரு டவுட்டாகவே இருக்கும். அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால சொல்றேன் நான், அந்த துணை கதாபாத்திரங்களெல்லாம் வந்து சேர்ந்து தான் அந்த படத்தை வந்து மமிதா பைஜோட வந்து அந்த ரோலும் ஸ்ட்ராங்காக தான் இருந்து. கதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த டூ கே கிட்ஸுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து அதை அட்ராக்ட் பண்ணிச்சான்னு தெரியல, அதுதான் நான் நினைக்கிறேன் தவிர டிராகன் படம் அளவுக்கு கூட வந்து கிடையாது. டிராகன் படத்தில் வந்து கடைசியாக வந்து மெசேஜ் வச்சிருந்தாரு, ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் இருந்துச்சு.
அந்த சாதி பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது.
ஆ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாலியும் மதிக்கலை, காதலும் மதிக்கலை டியூட் படத்தில். ஒன்று தாலியோட சென்டிமெண்ட்டை ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கணும், அதையும் விட்டீங்க. இல்லை லவ்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாக்ரிஃபைஸோட முடிச்சிருந்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா சொல்லலாம் எது அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே லவ்வுக்கும் வந்து பெருசாக அதுலலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அதே மாதிரி தாலியும் ஒன்றும் கிடையாதுங்க. லவ் வந்து பார்த்தா இன்னைக்கு இவன் மேலே வரும், நாளைக்கு அவன் மேலே வரும், அப்படி மாறி மாறி போவாங்க.
இப்போ எல்ஐகே இல்ல சார், இப்ப இந்த எல்ஐகே கதையே என்னன்னு பாத்தீங்கன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரே பொண்ணுதான் லவ்வர் அப்படின்ற கதை சொல்றாங்க.
அப்படி ஆயிடுச்சு இல்லை. அதுதான் இவனை இவனை வச்சு வேற என்னமா எடுக்க முடியும்? Pradeep Ranganathan வச்சு வேற என்ன எடுக்க எடுக்க முடியும்? கேட்டால் என்ன சொல்லணும்னு கேட்டால் நீங்கள் வந்து அபூர்வ ராகங்கள் பார்க்கலையான்னு வானுங்க. அதில் வந்து நான் வந்து அம்மா வந்து மகன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொருத்தருடைய மகனை வந்து மகன் வயது உள்ள ஒருத்தரை வந்து லவ் பண்ணுற மாதிரியும், மகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வயது உள்ள ஒருத்தரை வந்து லவ் பண்ணுற மாதிரி இப்படி தான் எடுத்துருப்பாங்க. பாலச்சந்திரன் எடுத்துட்டு போயிட்டாரு. கேட்டால் அதை சொல்லுவானுங்க. இப்போ இதுக்கு அந்த அந்த ஏழு நாட்கள் தானே காரணம் காமிச்சானுங்க. எதுக்கு இந்த
எல்ஐகே படம்
டியூட் படத்துக்கு அந்த ஏழு நாட்களில் எப்படி வந்து தாலி சென்டிமெண்ட் கிடச்சாங்க, அதில் வந்து அவர் கிளைமேக்ஸ் வந்து பாக்கியராஜ் வேற லெவலில் சொல்லியிருப்பாரு.
டியூடு படத்துக்கு.
அதுதான் இருக்கணும். கடைசியாக வந்து எத்திக்ஸ் இல்லாமல் வந்து நீங்கள் ரெண்டுத்துக்கு ஏதாவது ஒன்று இருக்கணும். ஒன்று கேட்டால் தாலி சென்டிமெண்ட்லாம் கிடையாதுங்க, இங்கே மனசு தாங்க முக்கியம் அப்படின்னு அதுலயாவது நிற்கணும். அங்கே மனசு கூட முக்கியம் கிடையாதுங்க. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் அப்படியே தாவி தாவி போயிட்டே இருக்குங்கன்னு சொல்லிட்டு டியூட் படத்தில் என்ன மெசேஜ் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க, கிடையாது. எது சொன்னாலும் இப்போ நீங்கள் டிராகன் படத்தை சொல்லுங்க, கடைசியில் வந்து ஒரு கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேர்மையாக இருக்கணும், நேர்மையை வலியுறுத்துற மாதிரி இருக்கும்.
ஆமா,
அப்படி இதெல்லாம் இதெல்லாம் நிற்காதுமா. இதெல்லாம் சும்மா வந்து இந்த மாதிரியான இந்த டூ கே கிட்ஸில் கொஞ்ச நாளைக்கு ஓடும், அதுக்கப்புறம் தூக்கி வீசிடுச்சோம். பாக்கியராஜ் தூக்கி போட்டாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே.
இப்போ இந்த படத்துல சீமான் அவர்கள் நடிச்சிருக்காரு, அதனால நிறைய கான்ட்ரவர்சிஸ் உருவாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
அதெல்லாம் கிடையாதும்மா. இந்த அந்த கேரக்டர் என்னன்றது பார்க்கணும். படம் ஓடுறதுக்காக கூட பயன்படுத்திக்கலாம் சில பேர். அவர் வந்தாருன்னா வந்து பலரும் பார்ப்பாங்க.
ம்
ஒரு வியாபாரத்துல ஒரு உத்தியா எடுத்துக்கலாம், அவ்வளவுதானே தவிர அதனாலலாம் நம்ம சொல்ல முடியாது.
இப்போ இந்த படத்துல ப்ரொடியூசர்ஸ்குள்ள ஒரு தெளிவான ப்ரொடியூசருக்கும் இயக்குனருக்கும் ஒரு தெளிவான புரிதலே இல்லை, அதனாலதான் தள்ளி போகுதுன்ற ஒரு காரணம் சொல்றாங்க சார்.
இல்லை, எல்லா இடத்துலையுமே இந்த ஃபினான்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபினான்சியர்னா பிரச்சனை வராது. இந்த மாதிரி எங்கேயாவது வந்து சில இடங்கள்ல உங்களுக்கு தெரியும், அந்த மார்வாடிங்கிட்ட கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸை போட்டு என் பணம் செட்டில் ஆன பிறகு தான் நீங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி நிறைய நடக்குதுல்ல.
ரிலீஸ் பண்ணு வா வாத்தியாரே படம் மாதிரிலாம் இருக்கு.
அது மாதிரி சிங்கிள் ஃபினான்சர்னா பிரச்சனை கிடையாது. அதில் சில பார்ட்னர்ஷிப் பண்ணாலும் பிரச்சனை இருக்கு. இல்லை எங்கேயாவது எங்கள் பாரோ பணம் எங்கேயாவது கடன் வாங்கியிருந்தாலும் வந்து சிக்கல் இருக்கும். படம் ரிலீஸ் ஆகும்போது
இல்ல சார், இதுல என்ன சொல்லப்படுதுன்னா விக்னேஷ் சிவன் அவர்களோட கருத்தை வந்து முழுமையா வெளிப்படுத்த லலித் விடல, அதனாலதான் நயன்தாரா வந்து உள்ள வந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
என்ன பெரிய கருத்து இருக்கு இவங்க படத்துல வந்து பெரிய கருத்தா படம் எடுத்துட போறானுங்க சொல்லுங்க பார்க்கலாம். பெரிய கருத்து இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. அங்கே வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். இப்போ இப்படிதான் வந்து ரஜினியோட படத்துல வந்து சுந்தர்சி வந்தாருன்னா வெளியே போனதுக்கு ஏதாவது காரணம் ஏதாவது சொன்னாரா?
இல்ல.
கதை வந்து சரியில்லைன்னு சொன்ன கேட்டேன். அப்படி என்ன ஒரு கதை சொன்னாரு? அப்படி என்ன கதையை வந்து இப்போ வந்து இவங்க இது பண்ணிட்டாங்க? சர்தார்ல என்ன கதை இருக்கு? அண்ணாத்தையில என்ன பெரிய கதை இருந்துச்சு நான் கேட்குறேன். அருணாசலம் படத்துலாம் அந்த மாதிரி ஏதாவது நிஜத்துல அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? அந்த மாதிரிலாம் என்ன கதை நான் கிடையாது.
இல்ல
வேற ஏதோ ஒரு சில காரணம் இருந்துச்சுன்னா உடனே இப்படி எடுத்து போட்டுருவாங்க, கதை தான் பிரச்சனைன்ற மாதிரி போட்டுருவாங்க. இல்லை வேற ஏதாவது ஒரு ரீசன், உள்ளுக்குள்ள வேற ரீசன் இருக்கும். சினிமாவில் நடக்கிறத நான் சொல்றேன். உள்ளுக்குள்ள ஈகோ பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் கடைசியில வந்து கொண்டு போய் கேட்டா இதுல கொண்டு வந்து முடிச்சிருவானுங்க.
இல்ல சார், எல்ஐகே படம் ஒரு சர்ச்சைக்குரிய படமாவே இருக்குல்ல சார். ஸ்டார்டிங்ல பட பேரு பிரச்சனை சர்ச்சை வந்துச்சு.
இப்ப சர்ச்சைக்குரிய படம் எடுத்தா தாமா படமே ஓடும். என்னம்மா அப்பாவியா இருக்கிறீங்க?
இல்ல சார், ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு சர்ச்சை.
அப்படிதான். இது சர்ச்சைன்னா கூட சர்ச்சையா வந்து பேசினா தானே இப்ப நீங்க அதை பத்தி பேசுறீங்க, எல்லாம் பேசியிருப்பீங்களா? இப்ப ஏதோ ஒரு சர்ச்சை இருக்கிறனால தானே இப்ப நீங்க பேசுறீங்க, கரெக்டா? எல்லாம் பேசுவீங்க, நீங்க பேசவே மாட்டீங்க. இப்ப இந்த மாதிரி சர்ச்சை இருக்கிறனால தானே நீங்க அந்த படத்தை பத்தி பேசுறீங்க. இப்ப நம்ம வந்து பேசுறது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் பாக்குறான்னு கேட்டீங்கன்னா, ஓ அந்த படத்துல வந்து இப்படிதான் பில்டப் பண்ணுவானுங்க, இப்படிதான் படத்தை ப்ரொமோட் பண்ணுவானுங்க. சர்ச்சை இல்லைன்னா கூட சர்ச்சை இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுமா? கடந்த காலத்துலலாம் வந்து கேஸே இருக்காது, ஆனா கேஸ் வரா மாதிரி பண்ணுவானுங்க. காவலன் படம்லாம் கிட்டத்தட்ட அப்படிதான், கேஸே கிடையாது, ஆனா கேஸ் இருக்கிற மாதிரி இவங்களே வந்து கடனை வாங்கிடுவானுங்க. இவன் கடனை கொடுக்க மாட்டான், அப்புறம் அவன் நோட்டீஸ் அனுப்புவான், படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகுமா, ஐயோ படம் அப்படியே அன்னைக்கு வந்து எல்லா நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் விட்டுட்டு நான் கேட்டேன்னா காவலன் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா சார்? அவர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ பாருங்க, இந்த அகண்டா படம் அப்படிதானே, அவங்ககிட்ட இல்லாத பணமா? நான் கேட்கிறேன்.
இல்ல வாவாத்தியாரமும் அப்படிதான் சார்.
அப்படிதான் நான் சொல்றேன். இப்போ அகண்டா படம் எடுத்துக்கமா, இங்க வந்தான் வந்து ப்ரொமோஷன் பண்ணா எல்லாம் போனாங்களா? நான் என்ன கேட்குறேன், அவங்க கிட்ட இல்லாத பணமா? ஆந்திராவே மொத்தமே அவங்க கிட்ட தான் இருக்கு, பாலையா கிட்ட தான் இருக்கு. மாமா வந்து சீஃப் மினிஸ்டரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருமக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டாரு. அகண்டா படம் வந்து ஃபைனான்ஸ் சிக்கல் இருக்கு, அது வந்து படம் வந்து கேஸை போட்டிருக்காங்க, ரிலீஸ் ஆகுமா ஆகாதா? வேற ஏதாவது பிரச்சனை வந்தா கூட சொல்லுங்க. அவங்க கிட்ட இல்லாத பணமா? தூக்கி வீசத்துக்கு எவ்வளோ நேரம் கூப்பிட்டு உட்காந்து செட்டில்மெண்ட் ஆயிரும். ஆந்திரா ஸ்டேட் அவங்க கையில தானே இருக்கு. ஆனா அகண்டா படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா? ரிலீஸ் ஆகுமா ஆகுமா?
ப்ரமோஷன்.
சிக்கல் இருக்குது. இதெல்லாம் படம் ப்ரொமோஷனுக்காக இங்க எடுத்து விடுற கதை. இதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம்.
ஸோ இது வரைக்கும் எல்ஐகே படத்தை பத்தி நிறைய விஷயம் ஷேர் பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றி.